நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஏகப்பட்ட பேய் படங்கள் வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த பேய் படங்களை ரெண்டு ஜானராக கூட பிரிக்கலாம். ஒரு ஜானர் எப்படி இருக்கும்னா காமெடி கலந்த ஹாரர் படமாக இருக்கும். இன்னொரு ஜானர் எப்படி இருக்கும்னா full and full horror elements வச்சே எடுத்திருப்பாங்க. ஹாரர் எலமெண்ட்ஸ் வச்சே எடுத்த பெஸ்ட் மூவிகள்னா குறிப்பாக டிமாண்டி காலனியை சொல்லலாம். அதே மாதிரி யாவரும் நலம் படத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் காமெடி கலந்த ஹாரர் மூவியில் தில்லுக்கு துட்டு, காஞ்சனா, அரண்மனை இந்த மாதிரி 3 பெஸ்ட்டு படங்களை சொல்லலாம். ஏன் இதில் சொல்ல வரேன்னா இந்த 2024 கிட்டத்தட்ட 25 படங்கள் கிட்ட ஹாரர் படமாக ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன என்ன படங்கள்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமாவில் சொல்லவே வேணாம், அரைச்சமாவே அரைச்சி எடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் கண்டென்ட்டே இருக்குது. நீங்கள் நம்ம சேனலுக்கு புது ஆளாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். Aranamanai4 இந்த படத்தை நம்ம சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ராஷி கண்ணா, தமன்னா, யோகி பாபு இந்த படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் அரண்மனை சீரீஸில் வர 4வது படம். இந்த Aranmanai 4 படத்தை மே 3ஆம் தேதி தமிழ் மற்றும் தெலுங்கு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது காமெடி கலந்த ஹாரர் மூவி. அடுத்ததாக காந்தாரி. இந்த படத்தில் நம்ம ஹன்சிகா தான் லீடர் நடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு ஹாரர் கலந்த காமெடி மூவி தான். இந்த 2024 இந்த படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும். அடுத்து பூச்சாண்டி. இந்த படத்தில் நம்ம அஞ்சலி மற்றும் யோகி பாபு சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதுவும் காமெடி கலந்த ஹாரர் மூவி தான். இந்த 2024 இந்த படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும். அடுத்து 8. இந்த படத்தில் நம்ம பரத் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படம் கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் மூவி. இந்த 2024 ரிலீஸ் ஆகுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து காதலிக்க யாரும் இல்லை. இந்த படத்தில் நம்ம ஜிவி பிரகாஷ் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இது காமெடி கலந்த ஹாரர் மூவி தான். இந்த 2024 இந்த படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும். அடுத்து கிங்ஸ்டன். இந்த படத்தை கமலேஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம ஜிவி பிரகாஷ் மற்றும் திவ்ய பாரதி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் காம்போல வந்த ஆல்ரெடி பேச்சுலர் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. அதனாலே கிங்ஸ்டன் படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. நம்ம ஜிவி பிரகாஷ் கெரியர்லேயே ஹை பட்ஜெட்ல எடுத்திருக்கிற படம் தான் இந்த கிங்ஸ்டன். கிங்ஸ்டன் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சி ஹாரர் மூவி. இந்த 2024 கிங்ஸ்டன் படத்தை தியேட்டர்ஸ்ல எதிர்பார்க்கலாம். அடுத்து ரவுடி பேபி. இந்த படத்தில் நம்ம ஹன்சிகா தான் லீடர் நடிச்சிருக்காங்க. இந்த ரவுடி பேபி ஒரு ஹாரர் கலந்த காமெடி மூவி. இந்த ரவுடி பேபி படத்தை இந்த 2024 தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து டீன்ஸ். இந்த படத்தை நம்ம பார்த்திபன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நிறைய சின்ன பசங்களை வச்சு தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி டீசர் ரிலீஸ் ஆகிடுச்சு. டீசர் ரொம்பவே நல்லா இருந்தது. டீன்ஸ் படத்தை இந்த சம்மருக்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக பீஸா 4. பீஸாவில் ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. ஆனால் பீஸா 1 தவிர மற்ற 2 படங்களும் சரியாக போகலை. இப்போ பீஸா 4 நம்ம ஆண்ட்ரூ டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த 2024 பீஸா படத்தை தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் மூவி. அடுத்ததாக சப்தம். அறிவழகன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆதி, ரகுமான் இந்த படத்தில் லீடை நடிச்சிருக்காங்க. சப்தம் படத்தோட டீசர் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டீசர் ரொம்பவே நல்லா இருந்தது. சப்தம் ஒரு ஹாரர் மூவி. இந்த படம் இந்த 2024 ரிலீஸ் ஆகும். அடுத்ததாக ஆத்மா. இந்த படத்தில் நரேன் மற்றும் காளி வெங்கட் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் மூவி. இந்த 2024 ரிலீஸ் ஆகும். அடுத்ததாக 13. இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஹாரர் மூவி. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ், கௌதம் மேனன் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த 2024 தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும். அடுத்ததா இரவு. இந்த படத்தில் 8 தோட்டக்கல்ல நடித்த வெற்றி தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இரவு படத்தை இந்த 2024 ரிலீஸ் பண்ணுவாங்க தியேட்டர்ஸில். இது ஒரு ஹாரர் மூவி. அடுத்ததா ஜீன். இந்த படத்தில் முகின் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஜீன் ஒரு ஹாரர் கலந்த காமெடி மூவி. அடுத்ததா டிமாண்டி காலனி 2. டிமாண்டி காலனி 1 ஒரு பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவி. அஜய் ஞானமுத்து தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம அருள்நிதி மற்றும் பிரியா பவானி சங்கர் இந்த படத்தில் லீடர் நடிச்சிருக்காங்க. டிமாண்டி காலனி 2 படத்தை இந்த வருஷம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது ஒரு full and full horror movie. அடுத்ததா மரகத நாணயம் 2. இந்த படத்தை நம்ம AR Saravanan direction பண்ண போறாரு. ஆதி தான் இந்த படத்தில் ஹீரோவா நடிக்க போறாரு. இது ஹாரர் கலந்த காமெடி மூவி. இந்த படத்தோட ஷூட்டிங்கை இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அடுத்ததா புல்லட். இந்த படத்தை டைரின்னு சூப்பரான படத்தை டைரக்ஷன் பண்ண இன்னிசை பாண்டியன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நம்ம ராகவா லாரன்ஸோட தம்பி எல்வின் தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ராகவா லாரன்ஸ் இந்த படத்தில் கேமியோ ரோல்ல வரப்போறாரு. இது ஒரு ஹாரர் மூவி. அடுத்ததா ஊமை விழிகள். இந்த படத்தில் பிரபுதேவா தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் நம்ம பிரபுதேவாக்கு கண்ணு தெரியாது. டீசர்லாம் ஆல்ரெடி வந்தது. ஆனால் இந்த படம் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு full and full horror movie. இந்த 2024 ரிலீஸ் ஆகும். அடுத்து நட்சத்திரா. இந்த படத்தில் விதார்த்து தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இது ஹாரர் கலந்த காமெடி மூவி. இந்த 2024 ரிலீஸ் ஆகும். அடுத்ததா துர்கா. இந்த படம் காஞ்சனா 4 வரப்போகுது. இந்த படத்தை அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3-4 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. ஆனால் இன்னும் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம ராகவா லாரன்ஸ்க்கு அப்கமிங்காக நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண உடனே துர்காவோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவார். அடுத்ததாக உலுஃப். இந்த படத்தில் பிரபுதேவா அதே மாதிரி சிண்ட்ரலா படத்தை டைரக்ஷன் பண்ண டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. உல்ஃப் ஒரு ஹாரர் மூவி. அடுத்ததாக ஜாக்சன் துரை பார்ட் 2. நம்ம சிபிராஜ் மற்றும் சத்யராஜ் இந்த படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஜாக்சன் துரை படம் நல்லாவே இருக்கும். அதனாலே ஜாக்சன் துரை 2 படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. இது ஒரு ஹாரர் கலந்த காமெடி மூவி. இந்த 2024 ரிலீஸ் பண்ண சான்சஸ் இருக்கு. அடுத்ததா ஆயிரம் ஜென்மங்கள். இந்த படத்தில் நம்ம ஜிவி பிரகாஷ் லீடர் நடிச்சிருக்காரு. இந்த படம் கம்ப்ளீட் பண்ணி கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. ஆனால் இன்னுமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே இல்லை. இந்த 2024 ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா சூர்பனகை. இந்த படத்தில் நம்ம ரெஜினா தான் லீடர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹாரர் மூவி. இந்த 2024 ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததா பிசாசு 2. இந்த படத்தை நம்ம மிஷ்கின் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆண்ட்ரியா தான் லீடர் நடிச்சிருக்காங்க.
இந்த பிசாசு 2 படத்தில் விஜய் சேதுபதி ஒரு முக்கியமான கேமியோ ரோலில் வரப்போகிறாரு. இது ஒரு full and full horror movie. இந்த படத்தோட ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி 2 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. ஆனால் இன்னுமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே இல்லை. இந்த 2024 ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 25 படங்கள் ஹாரரில் நீங்கள் எந்த ஹாரர் படத்தை தியேட்டர்ஸில் பார்க்க ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.